ஓம் ஸ்ரீகாந்தத்ருகினோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத் கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நமஸ்ஸதசே நமஸ்ஸதசஸ்பதே நமஸ்ஸகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோதிவே நம பிருத்திவே நம. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாவது நாமாவளி ஸ்துதிமதி.
ஸ்தோத்ரப்ரியா ஸ்துதிமதீ ஶ்ருதிஸம்ஸ்துதவைபவா.
இதுக்கு முன்னாடி நாமாவளி ஸ்தோத்திர பிரியான்னு சொல்லி, ஸ்தோத்திரம்னா என்ன, ஸ்துதின்னா என்ன, ரெண்டுமே பக்கத்துல ஒத்துமையா இருக்க மாதிரி இருந்தாலும் சில நுட்பமான வேறுபாடு இருக்கு. பிராமணர் சொல்லுவாரு, நம்மள ஒரு சில நேரம் பெரியவாள்லாம் வந்து இந்த குழந்தை சாப்பிட மாட்டேங்கிறதுன்னு வச்சுங்களேன், பூச்சாண்டி வந்துருவான் சாப்பிட்ரு அப்படின்பா. அப்படி இல்லைன்னா நிலவை காமிச்சு அது வருது பாரு அப்படின்னு எதையாவது அது காமிச்சு அது பிடிக்கிறத காமிச்சு வாயில அப்படியே சாப்பாடை ஊட்டி விடுவா. அந்த மாதிரி ஒண்ணு கண்டிச்சு பயமுறுத்தி ஊட்டுறது, ஒண்ணு இனிமையா நான் இதை செய்யறேன் அதை செய்யறேன்னு சொல்றது, ஒண்ணு அந்த மனப்போக்குலயே போய் அதை செய்ய வைக்கிறது. அந்த மாதிரி ஸ்துதிமதி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஒரு யுக்தி. என்ன அப்படின்னா அதிகமான தோத்திரங்களை பெற்றவள் யாரு? அம்பாள். எந்த சாமிக்கு அதிகமா ஸ்தோத்திரம் இருக்கோ அவ அதிகம் பேருக்கு அனுகிரகம் பண்ணியிருக்கா, அப்படிதானே? ஸ்தோத்திரம் அப்படின்னா இதுக்கு முன்னாடி நாம நம்ம சொல்லும்போது சுவாமியோட அனுகிரகத்தினால அதை எழுதுறான்னு சொல்றோம். அப்ப எந்த சாமிக்கு அதிகமா ஸ்தோத்திரம் இருக்கோ அந்த சாமிக்கு அதிகம் பேருக்கு அனுகிரகம் பண்ணிருக்குன்னு அர்த்தம். அதை நம்ம நம்ம வந்து உணர்ந்தோம்னா அந்த சாமி கிட்ட போய் அனுகிரகத்தை வாங்குறதுக்கு மிகவும் அது ஒரு எளிமையான ஒரு வழியா இருக்கும். அம்பாள் எதுக்கு இறங்கி வந்து நமக்கெல்லாம் இதெல்லாம் சொல்றா? ஏன்னா நம்ம நம்மளுடைய விஷயம் பிரத்யக்ஷத்து மேல இருக்கக்கூடிய ஒரு விருப்பம், நம்ம மெய்வாய் கண் மூக்கு செவி மனம் புத்தி இவைகளினால இருந்ததுன்னா உடனடியா நம்ம அதை புடிச்சுட்டுருவோம். சொல்லாமலே அது பேர்ல நமக்கு ஒரு விருப்பம் வரும். சில அனுபவப்பட்டதுன்னா சில பொருள்கள் கெட்டது அப்படின்னு நினைச்சு ஒதுக்குவோம். ஆனா அம்பாள் மொழிக்கும் நினைவுக்கும் எட்டாதவள். அவ பேர்ல பார்த்து புடிச்சு ஸ்தோத்திரம் பண்றதுங்கிறது, பாத்தியம் கொடுக்கறது, காலை அலம்பி விடுறதுங்கிறது சாதாரண விஷயம்தான். ஆனா கடவுளுடைய காலை அலம்பி விடுறதுங்கிறது கடவுளை முதல்ல தெரியணும், அப்புறம் அவன் பாதத்தை தெரியணும். பிரத்யட்சமா அம்பா அவனுக்கு உணர்த்தினாதான் அந்த பண்பை அவன் உணர முடியும். அந்த மாதிரி ஸ்துதிமதி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா அதிகம் பேரால போற்றி துதிக்கப்பட்டவள் அம்பாள். அத இல்லாமை சொல்லி ஒருவர் தம் பார் சென்று இழிவுபட்டு நில்லாமை நெஞ்சில் நினைகுவிரேல் அப்படிம்பா. அப்படின்னா என்ன அர்த்தம்? அடுத்த வாழ்கிட்ட போய் எனக்கு கொடு அப்படின்னு கேட்கக்கூடிய நிலைமை யாருக்கும் வரக்கூடாது. அப்படி வரக்கூடாதுன்னு நினைக்கிறோம் அபிராமி கும்பிட்டுருக்கோம். மிரட்டுறார். தனம் தரும், கல்வி தரும், நல்லன எல்லாம் தரும் அப்படிங்கிறார். உனக்கு என்ன வேணும்? சமஸ்தம் அம்பாள் கொடுப்பா, ஓ அபிராமி கும்பிடு அப்படிங்கிற. அப்படிதானே? கோத்திரம் குணம் குன்றி நாளும் ரொம்ப கஷ்டப்படணும்டா, மதிப்பெல்லாம் போயிடும், இந்த வாழ்க்கை நம்மளை ஏமாத்திடும், அதனால சுவாமி. அப்ப எப்படியோ அதிகமான விஷயம் எப்படியா இருந்தாலும் சாமியை கும்பிட வைக்கிறார் அபிராமி பட்டர். ஏன் இதை சொல்லுகிறேன் அப்படின்னா, அம்பாளை அம்பாளுக்கு ஸ்துதிமதின்னு பேரு. அம்பாளை யார் யாரெல்லாம் கும்பிட்டு இருக்கா அப்படின்னு நமக்கு அம்பாள் மேல ஒரு பக்தி வரணும். இவ்வளவு பேர் சாமி கும்பிடுறா, நீயும் போய் கும்பிடு அப்படின்னு அந்த தூண்டுறா. அப்ப அப்ப நிறைய பேர் சாமி கும்பிட்டுருக்கா அம்பாளை, அம்பாளை துதித்திருக்கிறார்கள். அதனால துதிமதி. யாரெல்லாம்? வந்திப்பவர் உன்னை இவெல்லாம் கும்பிடுறவா. வானவர், வானவர்னு இந்திரன், அவனுக்கு தேவையான பொருள் அவனுடைய நாட்டுல வந்து ஒரே ஒரு மரம் இருக்கு, அதுக்கு பேர் கல்ப விருட்சம்னு பேரு. அது கீழே உட்கார்ந்தாலே நம்ம நினைச்சது எல்லாத்தையுமே கொடுக்கும். வெறும் ஒரு மரம். அப்பனா அவன் எவ்வளவு பெரிய சௌக்கியத்தை அனுபவிப்பான். வானவர் தானவர், தானவர்னா அசுரர்கள். எது எங்க இருந்தாலும் இந்திரன்ட்ட இருக்கக்கூடிய செல்வத்தை கூட தான் வாங்கி வச்சு அனுபவிப்பானுங்க. அடிச்சு பிடிக்கிறது பராக்கிரமத்தினால. இவா அப்புறம் தேவாசுர யுத்தம் நடந்துட்டே இருக்கும் எல்லா புராணத்திலையுமே. அப்ப தானவர் ஆனவர், ஆனவர் அப்படின்னா என்ன அர்த்தம்னா ரிஷிகளுக்கு பேர் ஆனவான்னு பேரு. தானவர் ஆனவர், தானவர் அப்படிங்கிறது வடமொழி சொல் பயன்படுத்தியிருக்கார். அது ஆனவர்கள் அப்படின்னு சொன்னாங்க. ஆயினவனே ஆயினான் கான் அப்படின்னு ரொம்ப அழகா சொல்லுவார் சிவபோக சாரத்துல. ஆனவன் அப்படின்னா ரிஷின்னு அர்த்தம். ரிஷிகளால் அம்பாள் வணங்கப்பட்டிருக்க மார்க்கண்டேய மகரிஷி ஸ்தோத்திரம், தேவி மகாத்மியம். தானவர் நர்த்திசை முகர், வேதத்தை சொல்லி கொடுக்குற பிரம்மா. நாரணர் பெருமாள். இவா எல்லாருமே அம்பாளை கும்பிடலாம். அதனால அம்பாளுக்கு சுத்திமதின்னு பேரு.
அப்படிதானே? கை வைத்த தீயும் தலை வைத்த ஆறும் கறந்ததெங்கே அப்படின்னு கேட்பார் அபிராமி பட்டர். பரமேஸ்வரன் வந்து அபிராமியனுடைய காலை தொடுறாராம் அமிர்தகடேஸ்வரர். சிவபெருமான் அபிராமியனுடைய காலை தொட்டு வணங்குகிறார் அப்படின்னு. ஏன் இதை சொல்லுகிறேன் அப்படின்னா, அன்பினாலும் தேவையினாலும் அவளுடைய பிரபாவத்தினாலும் உண்மையான பண்பினாலும் அந்த தேவையை நிறைவு செய்து தருவதனாலும் ஒரு தெய்வத்தை யார் வணங்கினாலும் அது ஸ்துதி. அப்படி செய்யப்படுவதற்கு பேர் ஸ்துதி, ஸ்துதிமதி. பிரம்ம விஷ்ணு ருத்ரோ ரிஷயா அப்படின்னு தான் வரும் மந்திரத்துல. அந்த ரிஷிகள் அவர்கள் பாடிய துதி அப்படின்னு ஏகப்பட்ட பேர் அம்பாள. அப்ப எவ்வளவு தூரம் சொல்லுவாங்க. ஆதித்தன் அம்புலி அங்கி குபேரன் காதி பொறுபடை கந்தன் கணபதி காமன் முதல் சாதித்த புண்ணியர் எண்ணிலர். கடைசியில ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, எண்ணிலர்னு சொல்றார். ஆதித்தன் சூரியன், லோகத்தையே ஆட்டி படைக்கிறவன், காலம் அவன் கையில, ஆத்மகாரகன்னு பேரு. ஆத்மா போச்சுன்னா என்ன இருக்கு உடம்புல? அப்பேற்பட்டவன். அம்புலி நிலவு, அமிர்தத்தையே குடிக்கும், தேவர்களுக்கு உணவானவன், அமிர்த அமிர்தத்தினாலே உருவானவன். அங்கி நெருப்பு, அனைத்து விதமான காரியங்களையும் சாதிச்சு தரக்கூடியது. நம்ம நினைக்கிற தெய்வம்லாம் அவளை கும்பிடுது. ஸ்துதிமதி அப்படி எல்லாருமே அவ பேர்ல ஸ்தோத்திரம் பாடியிருக்கா, அவ பேர்ல மந்திரம் எழுதி வச்சிருக்கா. இப்ப நான் சொல்றதுன்னா ரிஷியோட பேரு. ஆதித்தன் அம்புலி அங்கி குபேரன் காதி பொறுபடை கந்தன் முருகப்பெருமான் கணபதி விநாயகர் இவ எல்லாரும் ஸ்துதி பண்ணிருக்கா. யார் பேர்ல? அம்பாள் பேர்ல. அப்ப ஸ்துதிமதி அப்படின்னு ஏன் அவளுக்கு சிறப்பா சொல்றேன்னா, சாமி கும்பிடுற சாமி. அப்ப நம்மெல்லாம் என்னது? மனிதரும் தேவரும் மாயா முனிவரும் வந்து சென்னி குனிதரும் செவடி கோமலமே. மனிதரும் காழி நாயனார், கலய நாயனார், அபிராமி பட்டர், மனிதரும் எல்லாம் பூலோகத்துல நம்மள மாதிரி வாழ்ந்தவா. தேவரும் இப்ப முன்னாடி சொன்ன விஷயம், மாயா முனிவரும் மார்க்கண்டேயர் வந்து சென்னி அவெல்லாம் பாடினதுக்கு பேர் துதி. அந்த ஸ்துதிமதி. அது மாதிரி எதுக்கு இதை சொல்றேன் அப்படின்னா, அம்பாளுடைய அனுகிரகம் நிறைய பேருக்கு பண்ணியிருக்கா அம்பாள் அப்படின்னு அவளுக்கு ஏற்பட்ட அந்த ஸ்துதியை வச்சே அம்பாளுடைய உயர்வை உயர்த்தி சொல்லுவா. அதனால ஸ்துதி மதின்னு பேர். அதே மாதிரி மதி அப்படிங்கிற சப்தத்துக்கு புத்தின்னு ஒரு அர்த்தம் உண்டு. என்ன அர்த்தம்னா, இந்த இடத்துல சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து செய்து அம்பாள் அப்படி பாராட்டி துதித்ததன் உண்மை பொருளை உணர்ந்தார்களாயின் பொருள் உணர்ந்து செல்வல் சிவபுடத்து உள்ளார் சிவனடிக்கு. ஸ்தோத்திரங்களை படிக்கும்போது அதனுடைய உண்மை பொருள் உணர்ந்து சொன்னோம்னா அது அந்த தேவதையினுடைய சாயுஜ்யம், அதாவது கைவல்ய பதத்தையே கூட தர வல்லது. ஸ்துதிமதினா அவ்வளவு சிறப்பு. அதனால அதிகமான ஸ்தோத்திரங்களாலே துதிக்கப்பட்டவள் அம்பாள்னு அவளுக்கு ஒரு பேரை சொல்றோம் அப்படின்னா அத்தனை பேருக்கு அனுகிரகம் பண்ணியிருக்கான்னு அர்த்தம். அவ்வளவு அதுதானே சிறப்பு. அது சரி, ஸ்துதிமதின்னு நாம சொல்லிட்டே இருந்தா என்ன அர்த்தம், என்ன பலன் வரும் நமக்கு அப்படின்னா காமியம், நாம விரும்பின அனைத்தையும் தரும். அதிகமா பக்தர்களால் அதிகமான ஸ்தோத்திரங்கள் செய்து அதிகமாக துதிக்கப்பட்டவள் தாய் ஒருத்தியே தான், லலிதா பரமேஸ்வரி ஒருத்தி தான். இதுல எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம். ஸ்துதிமதி, அவ பேர்ல துதி பாடுறவாள நாமளும் ஒத்தரா இருக்கணும். கண்டிப்பா நமக்காக அம்பாள் வரணும், நம்ம அனுகிரகம் பண்ணணும், நம்ம அவ பேர்ல பாடணும். அதுதான் ஸ்துதிமதிங்கிறதுக்கு அர்த்தமா இருக்கும். அது அனுபவமா இருக்கணும். அவள் அவளுடைய அனுகிரகத்தினால பாடணும். பிரார்த்தித்த அனைத்து விதமான விரும்பிய பலனையும் அடைய விளைவுமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.